ஹலோ ஹலோ, வணக்கம் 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 வணக்கம். நான் தானே. நான் தான் ஃபைனான்ஸ் ஓனர் ஹரிஹரன் பேசுகிறேன். இல்லைண்ணே இல்லைண்ணே, இப்போ யாரும் கல்யாணத்துக்குலாம் லோன் கொடுக்குறது இல்லைண்ணே. அவன் பூரா அக்கா கெல்டு முட்டையாக கொண்டாந்து வீட்டில் போடுறாங்க.
இருடா, ஏன்டா போட்டு உயிரை வாங்குற சொன்ன.
நிப்பாட்டிட்டேனே. இல்லை இப்போ தயவு செய்து இப்போ லோன் கொடுக்குறது இல்லைண்ணே கல்யாணம். ஏம்மா கொஞ்சம் பொறுமா.
வணக்கம். இந்த அந்த பையன் தான் கூப்பிட்டேன்.
அவன் பையன் நீ வேலை பயிர் பாரு, வாய மூடு முதல்ல.
அவனை மயிர் மட்டும் தெரியாதுங்க.
வணக்கண்ணே. இல்லைண்ணே கல்யாணத்துக்கு லோன் தர்றதில்லை. இப்போ 2 வீலர் 4 வீலர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏம்மா அப்படி நை நை பேசியிருக்க? வண்டி கைவசம் ஒன்றும் இல்லைண்ணே. போன வாரம் ஒரு வண்டி சீஸ் பண்ண வண்டி இருந்துச்சு, அதை கொடுத்துட்டேன். ஆமாம் ஆமாம். இல்லை ஏதாவது இருந்துச்சா
வணக்கம் சார். வணக்கம்.
கையில் ஒரு ஷிஃப்ட் ஒன்று இருக்குண்ணே இப்போ. நல்ல வண்டி, பிஸ்கெட் கலரு.
என்னை பற்றி எதுவும் பேச
இல்லைம்மா கொஞ்சம் நல்ல வண்டி, சின்ன வண்டி தான். ஹலோ, ஹெட்லைட் ரெண்டு சூப்பர்ண்ணே.
ஏங்க
டூம் அருமையான டூமு. நம்ம சைஸுக்கு திருப்பிக்கலாம்ண்ணே.
இங்கே இருங்க.
ஐயோ ஐயோ, இருமா பேச விடுமா.
ஏங்க மூஞ்சி மேலே இருக்கு, மூஞ்ச பார்த்தே பேச மாட்டேங்கிறீங்க.
அது என்னென்ன டிக்கு அருமையான டிக்குண்ணே. சின்ன டிக்கு தான், அமுக்கி அமுக்கி ஏற்றலாம் ஜாமான்.
எதை
நான்லாம் டிக்கை திறந்தேன்னா மூடவே மாட்டேன், தலை வச்சு படுத்தே கிடப்பேன்.
இனிமே படுக்க தான் முடியும். ஏங்க இல்லைங்க,
ஹலோ, நீ வேலையை பாரு, பேசிக்கிட்டு இருக்கல. ஆமாண்ணே ஆமாம். இன்ஜினா சின்ன இன்ஜின் தானே, கை எவ்வளோ தான். பிக்கப் நல்லா இருக்கேன், 4 சிலிண்டரு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோவப்படாதீங்க செல்ல, நான் இருக்கேன், நீ ஏன் கோவப்படுறீங்க?
ஹலோ, ஏமா நோய் நோய் பேசியிருக்க? இருமா.
இங்கே இருங்க.
இது ஆயிலா? கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் தள்ளுங்க ப்ளீஸ்.
ஏன்
இல்லைண்ணே ஆயில் லீக்கேஜ் இல்லைண்ணே, ஆயில் சொட்டலை.
நான் மூத்தரமா பெஞ்சு விட்டு திரியிறேன்?
அட பேச விடுமாண்ணே. வண்டி நல்லா கண்டிஷன், சின்ன வண்டி தான். ஓனரா? ஒரு ஓனர் தானே?
எனக்கு நானே தான் ஓனர், உனக்கு என்ன பிரச்சனை?
ரைட்டு, ஒரு ஓனர் தானே. இல்லைண்ணே நான் எங்கே ஓட்டி பார்த்தேன், நான் ஓட்டி பார்த்தேன். அந்த பிள்ளை டோரை திறந்து பார்க்க விட மாட்டேங்குது, அப்புறம் எங்கிட்ட ஏறி உட்காந்து ஓட்டுறது. பாப்பேன், ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், ஓட்டிடலாம்னு முடிவில் தான் இருக்கேன்.
முடியுமா? இங்கே இருங்க,
இங்கே நான் பேசிட்டு இருக்கேன், உங்களுக்கு கூப்பிடல, வேலையை பாருங்க. ரேட்டா? ஏம்மா ரேட்டு நம்ம?
இங்கே இருங்க. உங்கள்கிட்ட நான் கொடுக்குறேன்னு சொன்னானா?
சரி சரி அண்ணே வண்டி கொடுக்குறது இல்லையாம்ண்ணே?
தேவையில்லாம என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. பார்க்க பெரிய மனுஷன் மாதிரி இருக்கீங்க, என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
ரைட்டு, இருங்க நான் அப்புறம் பேசுகிறேன். என்ன நான் பேசுகிறேன்.
என்ன பேசுறீங்க? அப்படி என்ன அந்த போன்ல பேசுறாரு?
ஹலோ கொஞ்சம் இரு. ஹலோ இங்கே இரு, மரியாதை பேசு.
அந்த ஆள முதல்ல செருப்பு அடி.
நான் யாரும் தெரியா பேசிட்டு இருக்கேன்?
நீங்க யாருங்க? வந்ததுல இருந்து வணக்கம் சொன்ன, வணக்கம் சொன்ன,
Stop it I say. Shut up your mouth. உன் சட்டையை போட்டு கவுத்துறான். I am finance owner Hariharan.
வந்தவன வணக்கம்.
Okay
டேய் பொழந்து புரியும் பொழந்து செவனே இருடா.
okay, நான் பேசிட்டு இருக்கேன், அவனுக்கு.
வந்தால இருந்து பாத்துக்கிட்டே என்ன கழுவு பேசிக்கிறேன்.
ஹலோ வணக்கம், ஃபைனான்ஸ் ஓனர் தான்.
இங்க இருங்க. இந்த டயத்துல யாருங்க உங்களுக்கு ஃபோன் பண்றது?
ஹலோ, இல்லைண்ணே வண்டி இப்போ ஒன்றும் கைவசம் இல்லைண்ணே. நான் கூப்பிட்றேன் வைங்க.
இங்க இருங்க, இங்க இருங்க. உங்ககிட்ட முதல்ல நீங்க யாருங்க?
நீ வாய மூடு போல, நீ பேச பாடு. I am finance owner. வண்டி விற்க வாங்க, என்கிட்ட வாங்க, விளங்க வந்து பாரு, சும்மா பேசாத.
விளங்குமா? எப்படி விளங்கும்? உங்ககிட்ட வந்தா விளங்குமா?
ஏய் பார்க்க டீசெண்டா கண்ணாடி ஓட்டு தொப்பி போட்டுருக்காங்க நினைச்சிருக்கியா?
ஏய்
1 நம்பர் லொக்காலிட்டி பையன் இறங்கி அடிச்சுன்னு வச்சுக்க.
லூசு மாதிரி நீங்க தெரியல.
ஏய் ஓங்கி அடிச்சேன்னா 1.5 டன் வெயிட்.
முடியாத காரியத்தெல்லாம் பண்ணக்கூடாது. போங்க, மாலையை போட்டுட்டு மரியாதையா பேசுங்க.
ஏய்
போங்க, தேவையில்லாம என் கோவத்தை.
ஹலோ வணக்கம். ஃபைனான்ஸ் ஓனர் 2025 மாடல் ஒன்று இருந்துச்சுன்னே இப்போ.
கட் பண்ண தெரியும். ஏங்க அட்டன் பண்றதுக்குள்ள கட் பண்ணிட்டு பேசிட்டு இருக்கீங்க?
அதான் என்ன சத்தமே காணான்னு பார்த்தேன். லூசு பையன் ஃபோனை பண்ணிட்டு வச்சுட்டேன். ஹலோ ரைட் ஓகே.
யார் லூசு? இவரா பேசுனா அவரு இங்க இருங்க, தேவையில்லாம நீங்க பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
இங்கே யாரு நீ பேச்சு நிப்பாட்டு வேணாம்.
தேவையில்லாம என்கிட்ட வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காதீங்க.
ஏய் யாரு?
உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை. தேவையில்லாம அனாவசியமா பேசிக்கிட்டு இருக்காதீங்க.
ஏய் என்ன?
ஏங்க ஏங்க
ஹலோ ஏ பேசுடா. ஹலோ ஹலோ டேய் லூசு பழ பேசு.
யோ, நீ லூஸ் ஐயா, கட் பண்ணி கட் பண்ணி விடுறியா?
ஏ நான் எங்கடி செகப்பட்டினம்க்குன்னு தான் பேசுறேன், எனக்கு தெரியாதா?
ஏ மூதேவி, அதாயா கட் பண்ணி விடுறது. போய் அங்கிட்டு.
செகப்பட்டினம்க்குன்னு கட் பண்றதா? இதில் மாற்றி வச்சிருப்பாங்க உங்களுக்கு சிஸ்டத்தை.
உனக்கு தெரியலன்னு சொல்லு போ.
ஏய் யார்கிட்ட பேசுற?
தேவையில்லாம என்னை அடிக்கிற வேலை வச்சுக்காதீங்க.
ஆளு சைஸ் ஏய் போட்டுன்னு வச்சுக்க, உச்சந்தல்ல அடிச்சேன்னா தலை வகுத்துக்குள்ள போயிடும்.
வந்தாலேருந்து நான் டென்ஷனா இருக்கேன். தேவையில்லாம என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு
யார்கிட்ட பேசியிருக்க? கண்ணாடி வேணும்னா கேட்டு வாங்கிட்டு போ. சின்ன பையன் உள்ள போ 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 ஓடி போ. ஹலோ ஃபோன் வரலையா? வந்த மாதிரி இருந்துச்சு.
வராத போனிக்கே ஃபுல்லா பில்டப்பா.
வேண்டாம்.
இங்க இருங்க, தேவையில்லாம என்கிட்ட.
அடாடாடாடாடா ஓயாம நச்சு நச்சுன்னு. ஹலோ என்ன மறுபடியும் கட் பண்றாங்க?
யோ, நீ தான் கட் பண்ணிக்கிட்டே இருக்க.
நான் தான் பண்ணேனா? ஹலோ பேசுற மயிராண்டி பேசு. ஹலோ ஆ ஆ ஆ ஆ எடுத்துட்டீங்களா? சரிண்ணே, நான் வேற ஆள் நினச்சேன். இருக்கு 2022 மாடல் ஒன்று இருக்கு, நான் பேசிட்டு சொல்கிறேன். இந்த பார் எனக்கு பிஸ்னஸ் டைம் ஆச்சு, உங்கள்கிட்ட பேச நேரம் இல்லை, வண்டி கூப்பிட்டு இருக்கேன்.
இங்க இருங்க, தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணக்கூடாது.
ஏய் தொப்பி எது கழட்டுற?
எதுக்கு நீங்க தேவையில்லாம
கண்ணாடியை கேட்ட கொடுத்துட்டேன். தொப்பியை கழட்டுற சின்ன பிள்ளை
என்கிட்ட பிரச்சனை பண்ணாதீங்க.
என்ன
பொம்பளை பிள்ளைகிட்ட இவ்வளவு பிரச்சனை பண்ணவே கூடாது.
வேலை வேணாம், வேலையை பாரு.
தேவையில்லாத வேலையெல்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் என்கிட்ட பார்க்க கூடாது.
ஏய் என்ன ஒன்னொன்னா கலட்டுற? கேரு
ஆமா, நான் பார்க்க பெரிய மனுஷன் மரியாதை கொடுத்துக்கிங்க.
டவுசர்ல கை வைக்கிறத வச்சுக்கிட்ட.
இங்க இருங்க, உங்களுக்கு அவ்வளவுதான்.
டவுசர். வணக்கம் 2032.
புரோக்கர் நாய்க்கு இம்புட்டு ஆகாது. உன்னை பேச வேணாம்னு சொல்றேன்ல, திருப்பி திருப்பி எதுக்கு பேசியிருக்க? உன்கிட்ட தான் எவனும் வாங்கல. என்ன அந்த என்ன பாம்பு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காப்ல?
வணக்கம் 2012.
அண்ணே அது நிப்பாட்டி அரை மணி நேரம் ஆகுது.
நிப்பாட்டினதே தெரியாம ஆட்டிக்கிட்டு இருக்கு. இங்க வாங்க, அண்ணனுக்கு ஒரு சோடா கொடுங்க, குண்டு உள்ள சோடாவா.
ராணி, எவ்வளோ பெரிய பைனான்சியரு அவரை போய்.
ஹலோ ஹலோ, வணக்கம்.
இங்க யாருங்க அந்த ஆளு சோத்த
பைனான்ஸ் இல்ல, பைனான்ஸ் இல்ல, பைனான்ஸ் இல்லையா?
ஃபைனான்ஸ் பெரிய ஃபைனான்ஸ்.
மூடியாச்சா?
என்ன ஃபைனான்ஸ் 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 சொல்லிக்கிட்டு இருக்கிறியா? சொல்லுவியா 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 சொல்லுவியா? சோத்த நீங்க சோத்த விட்டு வேற என்ன திங்கிறியா? மனுஷன் நீ என்ன அவ்வளவு பெரிய பெண்ணே பெண்ணையான்னு கேக்குற?
ஏய் ராணி, நானும் அப்புறம் இருந்து பார்க்குறேன், ஒரு ஆம்பளை அடிச்சுக்கிட்டு இருக்க.
என்னப்பா இங்க யாருங்கப்பா அந்த ஆளு அறிவுரை வச்சுக்காத இல்ல அவுச்சு ஊச்சு திண்டு வந்திருக்காப்ல.
வேணாம் ஐயா மகளே வேணாம், ஏரியாவில் பெரிய ஆளு சொல்றாங்க, அடிக்காத அடிக்காத அடிக்காத, ஐயோ அடிக்காத அடிக்காத, இங்கே அவரை தொடாத, இங்கே வேணாம் சொன்னா கேளு.
வாய மூடுறா மூடுறா. உன்னாலதான்டா பிரச்சனையா. அவளை அடிச்சா ரெண்டு அடி அடிச்சுட்டு போயிருப்பா. அவர் யார் தெரியுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் சோறு திங்கிறானா பீதிக்கிறானான்னு கேட்கிறா. அவரை பத்தி உனக்கு தெரியுமானதுக்கு அப்புறம் தான் மண்ணு மூட்டை குத்துற மாதிரி குத்துறா,
கொதிக்குது ஏரியாவில் எவ்வளோ பெரிய ஆள் நீங்க.
மயிரை புடுங்குது. நான் பெரிய ஆள் உங்கள்கிட்ட சொன்னா அவன் பெரிய சாரி, இது எங்க டீலிங், நான் பேசிக்கிறேன்.
ஏய் நீ பெரிய ஆளா?
நீங்க அவன் நான் சொன்னா வாய முடிக்க தொட்டு விட்டால அவ.
இங்க யாரு இங்க யாரு உன்னை அடிச்சதுக்கு சந்தோஷப்பட்ட ஒரே ஆளு என் சிங்கம் தான்.
இப்ப காட்டுறேன். யாரு ஓட்டப்பல்லா வாடா, உனக்கு தெரியாது, உன்ன மாதிரி நான் நானும் இருந்தவன். இன்னைக்கு பூரா பொருள் செட்டு கட்டியிருக்கேன், உனக்கு தெரியுமா? எல்லாம் அந்த கம்பெனி தான். அவ செல்லம்னு சொல்றா நினைச்சிருக்கிறியா? அவ செல்லம்னு சொன்னா லூசு பையன் அர்த்தம்டா, உனக்கு தெரியலன்னா. திருப்பத்தூர் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு செல்லம் வந்தான், செருப்படி வாங்க, தப்பிச்சு ஓடிட்டான். உனக்கு மேட்ரு தெரியல, உன்னை நான் உச்சரிக்கிறேன்.
ஏய் கைய ஓடிச்சு புரிய ஓடிச்சு.
ரைட்டு, கையை வச்சுட்டில, ஆம்பளை பையில கை நீட்டிட்டில, இன்னும் தெரியும் பொம்பளை ஆளு.
என்ன
நீ எல்லாம் பொம்பளை ஆளுகளா நான் கேட்கிறேன். ஏத்தா ஒரு பச்சை பையில போட்டு அவன் அடிக்கிறான் ஏன்னு என்னன்னு கேட்கல.
ஏ ஏயா ஓ பொம்பளை மாதிரி அழுதுகிட்டு இங்க யாரியா?
ஏன்டி சிரிக்கி அந்த பையில அடிக்கிற கேட்க சிரிக்கிறியா? நான் காட்டுறேன் யாருன்னு இப்ப.
முதல்ல நீங்க கண்ணாடியை போடுங்கப்பா.
ஏய் போட்டுக்கடா, போடு. ஊட்டியில குதிரை மேய்க்கிற மாதிரியே இருக்க பாரு. தொப்பி கிடைக்குதுன்னா மண்டையில கவுத்துக்க வேண்டியது. இப்ப வருவாங்கடி,
ஏ போய் கூட்டிட்டு வா.
வருவாங்க வருவாங்க.
ஏ கூட்டிட்டு வா. அதான் வருவாங்கன்னு சொல்லுங்க. கூட்டிட்டு வா.
போய் கூட்டிட்டு வா. என்னையா போய் கூட்டிட்டு வா.
கூட்டிட்டு வந்தா நான் எவனை கூட்டியாருது?
நீ தான் வருவாங்கன்னு சொன்ன, போய் கூட்டிட்டு வா போ.
வருவாங்க. எப்ப வருவாங்க எனக்கு தெரியுமா? ரெண்டு பேரும் மெட்ராஸ்ல இருக்கா, ரெண்டு பேரும் கோயம்புத்தூர்ல இருக்கா. இப்ப வரமாட்டாங்க. என்னை ஆஸ்பத்திரியில பாக்குறதுக்கு ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வருவாங்க.
ஓ, நீ கெட்ட எடுக்க உனக்கு ஆள் ஏய்.
நிறுத்து. தொட்டுட்டல என்னைய.
ஏய், உன்னை அடிச்சேன்னு சொல்லியா?
இப்ப நடக்கிறத பாரு.
என்ன?
ஆத்தா தாய்மார்கள் யாரும் என்னை வருத்தப்படக்கூடாது.
உன்னை யாரும் உன்னை யாரும் வருத்தப்பட மாட்டாங்க, நீ சொல்லு.
இவ்வளவு நான் பொறுமையா இருந்துட்டேன். இனி நான் என்ன செஞ்சாலும் யாரும் கேட்க கூடாது. கொஞ்ச நேரத்தில் நடக்கிறத பாரு. கற்பழிப்பேன்.
யார யார கற்பழிப்ப? யார கற்பழிப்ப? எங்கயா கற்பழிப்ப?
அட யாரையோ உன்னேன்னு சொன்னனா முகரக்கட்டைய பாரு.
யாரையோ
உங்களை இல்லைன்ட்டான் பாரு என் தம்பி. என் சகலடா நீ, நீ என் இனமடா, நீ என் இனமுடா.
அடுத்து உனக்கு தான் பல்லு கட்டுற மாதிரி வரும் போல.
ஓகே, பொண்டாட்டின்னு பாக்க.
யாரு யார்
யாரு பொண்டாட்டியோ உன்னை சொன்னனா புருஷன் மரியாதை இல்லாம.
யாருக்கோ?
யாரு யார் யார் புருஷன்?
யாரோட புருஷனோ போ. உனக்கு கல்யாணம் நடக்கும்ல?
எனக்கு கல்யாணம் ஆகும்.
அவனுக்கு நீ என்ன வேணும்?
அவருக்கு நான் பொண்டாட்டி.
எனக்கு கல்யாணம் நடக்கும்ல?
ஆகும்.
அவளுக்கு நான் என்ன வேணும்?
அவங்களுக்கு நீங்க புருஷன்.
நான் யாரு?
புருஷன்.
நீ?
பொண்டாட்டி.
நானு?
புருஷன்.
நீ?
பொண்டாட்டி.
அவ்வளவுதான்.
யாரு யார்?
யாருக்கோ?
ஏ வாயா.
போ, போ. நாளைக்கே ஒரு புள்ள வரக்கும்.
யாருக்கோ?
யாருக்கோ?
ஏய், அப்படி சொல்லக்கூடாதுடா லூசு பயல்களா.
யாருக்கோ?
எப்படி சொல்லணும்?
உங்க டைமிங் கரெக்ட், ரைமிங் தப்பு. யாருக்கோ புள்ள பிறந்தா நான் இனிஷியல் ஆடா போட முடியும்? புள்ள வரக்கணும்னு உங்களுக்குன்னு சொல்லணும்.
ஆ, சரி.
ஆ? நாளைக்கே ஒரு புள்ள வரக்கும்.
எங்களுக்கு.
நெல்லை போட்டு கொன்னு விடுவேன் அந்த புள்ளைய.
ஏன்?
ஏண்டா உங்களுக்கு புள்ள பிறந்தா நான் என்னடா செய்ய?
நீங்க சொன்னா தானே சொன்னோம்.
முட்டாள், உங்களுக்குன்னு சொல்லக்கூடாது, எனக்கு சொல்லணும்.
ஆ, ஆ. ஓகே, இப்போ பாருங்க.
நாளைக்கே எனக்கு ஒரு குழந்தை பிறக்கும்.
எனக்கு.
எப்படி கரெக்டா சொன்னோமா? அதான் ஒரு தரம் சொன்னோன்னே புரிஞ்சுக்கிட்ட பாருங்க.
கிழிச்ச.
கற்பூரமா.
உடனடியா குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவேன்.
உங்களுக்கு.
உங்களுக்கு.
மயிருக்கு இது மட்டும் சொல்லுங்கடா கரெக்டா. புள்ள பெக்குமா விட்டாங்க, குடும்ப கட்டுப்பாடு கொண்டு உங்களுக்கு வாங்கிறான்.
ஆப்பிள், ஆரஞ்சு, ஹார்லிக்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
உன்னை மன்னிச்சுட்டேன்.
ஆ, நீ ஒண்ணு என்னை மன்னிக்க வேணாம்.
ஓடி போயிரு.
வா சண்டைக்கு வா.
சொரு பொறு.
வா சண்டைக்கு வா.
வார்.
வா சண்டைக்கு வா. வா சண்டைக்கு வா யா.
காரைக்குடியில அடிச்சு பழகிறவங்க பூரா என்னை தான் அடிச்சு பழகிட்டு இருக்கேன். நீ எல்லாம் ஏமாத்துறான். உன்னை தொடுறதுக்கு எனக்கு ரொம்ப